சரி, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. முடிச்சு முடிச்சு. வாங்க, வணக்கம்.
வணக்கம். 3 முடிச்சு போட்டு கட்டிட்டு சேர்ந்து ஒவ்வொரு முடிச்சா அவுக்க வேணும்.
ம்.
இந்த நாள் நல்ல நாள்ல வந்திருக்கு. மூன்று முடிச்சு.
அது சொல்லலாம். எல்லாம் எங்கட மனம்தான் ஜானடேசன். மற்ற முடிச்சு சில பேர் கதையை கதையை முடிச்சு விடுவினம்.
ம்.
ஒரு கதையை சொன்னா கணக்கா முளைப்பு முடிச்சு விடுவினம். இந்த மற்ற கைத்த முடிச்சு
இல்லை, மூன்று முடிச்சு போட்டுட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒவ்வொன்றா தண்டுட்டு ஒவ்வொரு மணி போடுறது. குண்டு மணி இருக்குது தானே.
மணி மணி ஆம் ஆம்
அப்போ இப்போ தான் தாலியும் அந்த முறுக்கு தாலியும் சிலர் கட்டுறது. இப்போவும் அந்த நூலில் வந்து தாலி கயிறு இருக்குது தானே, அதை மூணு முடிச்சு போட்டுட்டு திரும்ப அதை எடுத்துட்டு ஒவ்வொரு முடிச்சுக்கு நான் நினைக்கிறேன் அந்த குண்டு மணி குண்டு மணி போட்டுட்டு தான் அப்புறம் அது சங்கிலியாக செய்கிறது.
ஆம் ஆம் ஓம் மணி எடுத்துட்டு அந்த மணி போடும்.
சரி.
ஆம் ஆம் அப்படித்தான்.
ம்.
ம். மற்றது அது அழகாக இருக்கும். அந்த ஒவ்வொரு இதுவும் கலட்டி அந்த மணி மணி
அது இந்தியாவில் தாலி பிரித்து செய்கிறேன்னு சொல்வார்கள்.
என்ன பிரிச்சு மணி?
தாலி பிரித்து செய்கிறது,
தாலி விரிச்சது.
தாலி பிரிச்சு போக்குறது.
ஆ ஆ ஆ ஓ ஓ அத மஞ்சள் கயிற்றுல கோத்து இளைய பிள்ளைகள் அப்படி செய்கிறார்கள் வாணி.
தாலி பிரித்து கோக்குறதுன்னு சொல்வார்கள்.
அந்த பவுனால கட்டினாலும் சேர்ந்து அதை எடுத்து மஞ்சள் கயிற்றுல அப்படி போட்டு செய்கிறார்கள்.
இல்லை இல்லை, அது தாலியை சொல்கிறீங்க நீங்கள்.
ம்.
மூன்று முடிச்சு.
ஆ ஆ ஆ சரி.
இதுக்கு அந்த கட்டக்கிலேயே மூன்று முடிச்சு போட்டு மஞ்சள் கயிறை கட்டிட்டு அப்புறம் அதில் தாலி கோக்குறேன்னு சொல்கிறது.
ஆ சரி சரி.
அந்த தாலி என்ன மஞ்சள் ஏதோ குண்டு மஞ்சள் ஏதோ குண்டு மணி சேர்க்கிறது.
ஆமா. மஞ்சள். ம் ம் ம்.
சரி சரி.
மற்றது கயித்தை அப்படி முடிச்சு முடிச்சு போட்டுத்தான் கயிறு திரிப்பார்கள். அதையும் கண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். நான் ஒரு வேலை சொல்லி விடுகிறேன், மன்னிப்போடு இல்லாட்டி.
சொல்லுங்க சொல்லுங்க.
ம். பாணிக்கு 3 முடிச்சு போட்டாரோ மோகன்.
இல்லை, திருகு
முடிச்சு ஒருவரும் முடிச்சு போட்டு
அது இந்த இது தாலியில போடுறது.
திரு திரு திருகாணி திருகாணி தான்.
கதைக்காதீங்க.
திருகாணி போடுறது.
நூலால போடுறது தான் மூன்று
என்ன
மஞ்சள் தான்.
முடி.
ஒருவர் ஒருவரை முடிச்சு போட்டு கதைக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். முறிச்சு போட்டால் முடிச்சு போட்டா சொல்கிறீங்க.
முடிச்சு முடிச்சு முடிச்சு
முடிச்சு முடிச்சு என்று சொல்லும் நம்பானே. ஒரு தரி ஒரு தரி முடிச்சு போட்டு இருக்கணும்.
கதைக்க வேணாம் உண்டு.
ம்.
அப்படின்னு சொல்கிறேன். ஓகே.
சொல்லி நம்ம எவ்வளோ பெரிய முடிச்சு போட்டு கதைக்கிறோம்.
வணக்கம் வாணி. முடிஞ்சதா சொல்லிட்டீங்களா?
வணக்கம். ஆமாம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்றைய பாமுக புரட்சியில் திங்கட்கிழமைக்குரியது என்றது ஆக்கம் 4086. முடிச்சு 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 திருமணமாகும் பெண்களுக்கு மஞ்சள் கயிறுல தான் அந்த மூன்று முடிச்சு போடுவார்கள். தாலியில போடுறையில தாலியில பூக்கிறது அந்த சுரியால பூட்டுறவர்கள் அதை. மற்றது அதை மூன்று முடிச்சுன்னு சொல்லி
இல்லை, தாலியில் இல்லை, கொடி இல்லை.
தாலியில கொடி கொடி இல்லை.
இந்த கொடியில கொடி தாலி கொடி கொடியில.
தாலி தான் போடுறது. ம்.
மற்றது மூன்று முடிச்சை பாக்கியராஜா அந்த இயக்கத்தில் அவர் இயற்றி வைத்தார். அந்த அந்த இயக்குனராக இருந்த அந்த மூக்கு மூக்கு முடி மூன்று முடிச்சு.
இல்லை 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 இல்லை, மூன்று முடிச்சு ரஜினிகாந்த் நடித்தது.
ஓ இல்ல,
அது முந்தானை
ரஜினி.
அவர் நடித்தது முந்தான முடிச்சு.
இயக்குனர் இயக்குனர் இவர் தான்,
முந்தானை
அது முந்தான முடிச்சு.
பாக்கியராஜா தான் இயக்குனவர்.
அது முந்தான முடிச்சு.
ஓ.
இல்ல வாணி.
முந்தானை முடிச்சு முந்தானை முடிச்சு.
முந்தான முடிச்சு பாக்கியராஜ் மூன்று முடிச்சு.
முந்தான முடிச்சு, முந்தான முடிச்சு. ஆமா ஆமா,
மூன்று முடிச்சு ரஜினிகாந்த் கமல் நடித்தது.
மூன்று முடிச்சது. அதை பாக்கியராஜாவும் நடிச்சவர் அதுல தான். ஓ
இல்லை, அது முந்தான முடிச்சு. மூன்று முடிச்சு நடிக்கலை பாக்கியராஜ்.
பாருமாணி ஃபோன் வேற நீங்க இருக்கா சொல்றீங்களா? நீங்க இருக்கா? நான் வாரேன்.
சரி, நேஸ் பண்ணி சொல்லுவாங்க.
சொல்லி இருக்கா சொல்லு கதை.
ஆமாம். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் வாணிமோகன் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று முடிச்சு முடிச்சு என்னுடைய முடிச்சு 1133 ஆகிறது முடிச்சு. இந்து சமய முறைப்படி திருமணத்தின் போது மணமகன் மணமகள் கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டும்போது 3 முடிச்சு போடுகின்றார். இதில் இதன் பொருள் அறம் பொருள் இன்பம் என வாழ்க்கை நடத்துவோம் என்பதை குறிப்பதாகவும் இந்த 3 முடிச்சு. முதல் முடிச்சு இறைவன் தேவர்கள் விண்ணோர் சாட்சியாகவும், இரண்டாவது முடிச்சு முன்னோர்கள் சாட்சியாகவும், மூன்றாவது முடிச்சு பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் சாட்சியாகவும் இந்த 3 முடிச்சும் போடப்படுகின்றதாம். நான் இன்றுதான் அதை பார்த்து தேடி எடுத்தேன்.
என்னென்ன முதலாவது முடிச்சு?
முதலாவது முடிச்சு தேவர்கள் விண்ணோர்கள், இறைவன் தேவர்கள் விண்ணோர்கள் சாட்சியாக முதல் முடிச்சு.
ஆ ஆ
இதில் முதல் முடிச்சில முதல் பொதுப்பொருள் அறம் பொருள் இன்பம் என வாழ்க்கை நடத்துவது.
ஆ
அந்த திருமண இல்லத்தில் அறம் பொருள் இன்பம் என்று மூன்றிலையும் வாழ்க்கை நடத்துவதாம்.
வேண்டாம். ம்
அந்த முதல் முடிச்சு தேவர்கள் விண்ணோர்கள் இறைவன் சாட்சியாகவும், பெற்றோர்கள் உற்றார் உறவினர் சாட்சியாக, ரெண்டாம் முடிச்சு முன்னோர்கள் சாட்சியாக, நம்முடைய முன்னோர்கள் சாட்சியாக ரெண்டாவது முடிச்சும், மூன்றாவது முடிச்சு இந்த பெற்றோர்கள் உற்றோர் உறவினர்கள் சாட்சியாக என்று போட்டிருக்கிறார்கள்.
உண்டாங்க. ம் ம் ம்
கட்டு என்று சொல்கிறார்கள். துணிகள், கயிறு, நார்கள், நூல் போன்றவைகளால் கட்டுவது, மாலைகள் கட்டுவது, பொருட்களை கட்டுவதெல்லாம் இந்த கட்டுவதும் வருகிறது முடிச்சுக்கு.
முடிச்சு. ஆமாம். ம் முடிச்சு போடுறது.
ஒரு பொருளை கட்டுவது முடிச்சுக்கு வருகிறது. ஒரு பொருளை சுற்றி கட்டும்போது இறுக்கமாக முடிச்சு போட்டு கட்ட வேண்டும்.
ஆ
சிறு மூட்டை பொருட்களை சிறு மூட்டைகளாக கட்டி வைப்பார்கள். சிறு பொருட்களை சிறு சிறு மூட்டைகளாக கட்டி வைத்திருப்பார்கள்.
முடிச்சு போட்டு. ஆ
பிரயாணம் செய்பவர்கள் மூட்டை முடிச்சுகளை கட்டி கட்டி வைத்து ஆயத்தம் செய்வார்கள். அந்த மூட்டை முடிச்சுகளை அவருடைய பிரயாணத்தில் பெரும் சுமையாக இருக்கும்.
ம்
மூட்டை முடிச்சுகளை கட்டி கண்டு பாரங்களை எல்லாம் சுமந்து கண்டு போகிறது மூட்டை முடிச்சுகள். மற்ற அந்த ஐயப்பர் கோவிலுக்கு போவார்கள், அவர்கள் மூட்டையை தலையில சுமந்து வச்சு கொண்டு
கதிர்காமத்துக்கெல்லாம் அப்படி தான் போகிறது. பொருட்களை அப்படியே மூட்டையாக முடிச்சா கட்டிட்டு தலையில் வச்சுட்டு போகிறது.
முடிச்சா கட்டி தலையில வைத்து கொண்டு போவார்கள்.
ம்
வீட்டு வேலைகள் முடிச்சாச்சா என்று கேட்பார்கள். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா என்று கேட்பார்கள்.
ம் ம்
மற்றது வீடு கட்டி முடிச்சு விட்டீங்களா, வீட்டை கட்டி முடிச்சிட்டீங்களான்னு கேட்பார்கள். சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களான்னு கேட்பார்கள்.
சாப்பிட்டு முடிச்சாச்சா? ம்.
முடிச்சிட்டீங்களான்னு கேட்பார்கள். மூன்று முடிச்சில் உருவாகும் இல்லற பந்தம் ஆயுள் வரை தொடர என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம் உங்களை வாணி.
நன்றி நன்றி.
நன்றி.
மற்றது முந்தானை முடிச்சு சொல்ல இல்லை, சிலர் சொல்லுவார்கள் தானே, ஒரு சரம் முந்தானை முடிச்சில் முடிச்சு வச்சுட்டு ஐயா அப்படியே
முந்தானை முடிச்சு, முந்தானை முடிச்சு, முந்தானை முடிச்சு தான் பாக்கியராஜர முந்தானை முடிச்சு.
முடிச்சில் வச்சுட்டு இருக்கிறாரு. மற்றது
நல்ல படம் தான் அது. என்ன முந்தானை முடிச்சு.
தயிரையும் அந்த முடிச்சில் போட்டு கட்டி ஏதோ செய்கிறவங்க. ஆனால் எனக்கு அது மறந்து போயிட்டேன் நான்.
வணக்கம்.
திருமணத்தின் போது மணமகனுடைய அந்த சீலையையும் இது கட்டி போட்டு
வணக்கம் வாணி. வயலுக்கு அந்த
இல்லை பாருங்க, நேவிஸ்
சுத்துவாங்க.
பயிர்களை ஒரு ரத்த
அவர்கள் காய்ச்சி முடிக்கட்டும். நேவிஸ் அவர்கள் காய்க்கிறா, காய்ச்சி முடிக்கட்டுமோ? சொல்லுங்க.
திருமணத்தின் போது மாப்பிள்ளையும் பொம்பளையும் அந்த கையில முடிச்சு போட்டு தான் அந்த சீலையில முடிச்சு போட்டுலாம் சுத்துவார்கள். அந்த அக்னியை சுத்தி வர்றது, அக்னியை சுத்தி வர்றது அந்த முடிச்சு போட்டு தான் சுத்துவாங்க.
ரெண்டு சுற்றிட்டு பிடிச்சிட்டு சுற்றுறது அக்னி சாட்சியான்னு சொல்லி.
அக்னி சாட்சியாக சுத்துறது அந்த கையில முடிச்ச போட்டு தானே சுத்துவார்கள்.
அந்த முடிச்சுக்குள்ளே தான் முடிச்சு தான் அந்த அம்மம்மாக்கள் பேங்க் அதுக்குள்ளே இருக்கும்.
முடிச்சு
காசுகள் எல்லாம் வச்சிருக்காங்க.
வெத்தலை வேணுமோ, காசு வேணுமோ, கடிதங்கள் வேணுமோ எல்லாம் அந்த முடிச்சை போட்டு வச்சிருப்பார்கள்.
முந்தானையில முடிவாங்க.
ம்.
முந்தியில முடிஞ்சு காசை சொருகி வச்சிருப்பாங்க. சொன்னக்கு முந்தியில
அதில் இருக்கும்
ம்.
முடிஞ்சிருக்கும் காசு.
முடிச்சு.
அந்த அப்படித்தான் முடிச்சு வைக்கிறது.
நகுலவதி அவர்கள் வணக்கம்.
வணக்கம் வாணி. முடிச்சு முடிச்சு 940வது முடிச்சு முந்தான முடிச்சென்ற படம் நாங்கள் இளமையில இருக்கைக்க பார்த்தோம். இளமையாக இருக்கும்போது அது ஒரு என்ன பிரபலியமாக அந்த படம் ஓடியது. முடிச்சு முடிச்சு தலையில வந்து குழந்தைய பெத்திருக்கைக்க தலை இழுக்க விடவில்லை எங்களுடைய அம்மம்மாக்கள்.
ம்
என்னத்துக்கென்று தெரியாது. அது பின்னர் முடிச்சு முடிச்சாக தலை இழுக்கும் போது நொந்த நோ இப்பவும் இருக்கு எனக்கு. அந்த நினைவு இப்பவும் இருக்கும்.
ம்
இரவுல வந்து நான் தலை பின்னி கட்டுவது. முடிச்சு முடிச்சாக வந்து இந்த மயிர்களை வந்து நாங்க எங்கேயாலும் போட்டோம்னா அது முடிச்சு முடிச்சாக வந்து கொண்டே இருக்கும்.
ம் சிக்க சிக்கியா.
கூட்ட கூட்ட முடிச்சு முடிச்சா.
ம்
மற்றது மூன்று முடிச்சு போட்டுத்தான் தாலியை கட்டுகிறார்கள்.
ம்
பிறகு அது இப்போது திருமண முறிவுகள் பல ஏற்படும் பொழுது அந்த மூன்று முடிச்சு எப்படி அவள் படுகிறது என்று தெரியாமல் அவுக்கிறார்கள். அதாவது சபையோர் சாட்சியாக, தேவர்கள் சாட்சியாக, முன்னோர் சாட்சியாக போட்ட முடிச்செல்லாம் ஒரு தரம் இல்லாம அந்த முடிச்சுகள் அவழுகிறது. ஆனால் சிலது வந்து நீதிமன்றத்தில் அவுக்கப்படுகின்றன. மற்றது முடிச்சு அந்த என்ன 21 நாள் வந்து இனி வருகிற தீபாவளிக்கு முதல் வார விதரத்துக்கு அந்த நூலை வந்து சுவாமியின் பாதத்துல வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முடிச்சு போட்டு 21 நாளும் 21 முடிச்சு போட வேணும். ஆனால் ஒரே நேரத்திலேயே 21 முடிச்சையும் போட்டு முதலிலேயே கும்பத்தில் வைத்து விடுவார்கள். இப்போதைய காலத்தில் முடிச்சு முடிச்சு நாங்கள் மற்றவர்களை பற்றி முடிச்சு முடிச்சு கதைக்க கூடாது என்று 3 முடிச்சு போட்டு 21 வருடமாக
அது முடிஞ்சு சிண்டு சிண்டு முடிகிறதுன்ட்டு சொல்கிறேன். சிண்டு முடிக்கக்கூடாதுன்ட்டு.
அது தெரியல.
அதுதானே சார் தெரியல. ம்.
29 வருடம் முடிச்சுக்கள் தொடர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்றைய பாமுக பொருட்கள் முடிச்சு முடிச்சு 4086 முடிச்சு திருமணமாகும் பெண்களுக்கு மஞ்சள் கயிறில் 3 முடிச்சு போட்டு கட்டுவார்கள். மற்ற முந்தானை முடிச்சன்னு சொல்லி பாக்கியராஜா அந்த இயக்கத்தில் நடித்த ஊர்வசியோடு சேர்ந்து நடித்தவர் பாக்கியராஜா 3 முடிச்சண்டு முந்தானை முடிச்சு. மற்ற முந்தானை பெண்கள் சேலைன்ற தலைப்பு எடுத்து முடிச்சு போட்டு அந்த செருகி உடுத்துவார்கள். அதையும் சொல்றது முந்தானை என்று சொல், அதை முந்தானை என்று சொல்வார்கள். 3. மற்றது இந்த முடிச்சு சாக்களில் நெல்லை போட்டு முடிச்சு கட்டி பாதுகாப்பாக வைப்பார்கள். முடிச்சு மற்ற அந்த காலில் அணியும் சப்பாத்தின்னு அந்த கயிறை வடிவாக முடிச்சு போட்டு கட்டுவார்கள்.
ம்.
மயிர் முடியை எங்களுக்கு சேர்த்து கட்டு, மயிர்முடியிலும் முடிச்சாண்டு இருக்கா, மயிர்முடியை சேர்த்து அந்த இறுக்கிய முடிச்சு கட்டி விடுவார்கள். சில நேரம் அந்த குளிக்க வாக்க முழுக வாக்க போய்க்கல சின்ன பிள்ளைகளுக்கு.
ம்.
மற்றது அந்த பணம் தானே முடிச்சா கட்டி பொற்கிளி அந்த புலவர்களுக்கு சங்க காலத்தில் அரண்மனையில் புலவர்களுக்கு 3 முடி அந்த பணத்தை போட்டு பொற்கிளி மாதிரி அதை முடிச்சு போட்டு தான் அதை கட்டி முடிச்சு போட்டு தான் அதை இப்போ அவர்களுக்கு பரிசாக கொடுப்பார்கள். மற்றது மலர்களில் பூவலை சரங்கட்டி மாலையாக தொடுத்து பூச்சரங்கட்டி சூடுவார்கள். கட்டி என்னும் ஒரு பதம் இருக்கின்றது. மற்றது முடித்து மனிதன் உடம்பில் 360 மூட்டுக்கள் என்னும் ஒரு பதம் இருக்குவாங்க. 360 மூட்டுக்கள் எலும்புகளை இணைத்து இயங்குகின்றது.
ம்.
360 மூட்டுகள் இருக்குது மனுஷன் உடம்பில். மற்ற ஆட்சிமார் காசுகள் மற்றது சின்ன இந்த வெத்தில வாக்குதல ஒரு முடிச்சில் முடிச்சு போட்டு இந்த சிதில தலைப்பில் முடிச்சு போட்டு வைப்பார்கள்.
ம்.
அதான். நன்றி, வணக்கம் மணி.
நன்றி, வணக்கம். வணக்கம் செல்வி அக்கா. யாரோட சண்டை பிடிச்சிட்டு வந்துருக்கிறீங்க? சின்ன பிள்ளை இருக்கிற மாதிரி நித்திரால எழுப்பி சண்டை பிடிச்சி கொண்டு இருக்குங்க. சோம் இல்லையா?
வணக்கம்
ம்.
வணக்கம் வணக்கம் வாணி. வணக்கம் வணக்கம் அனைவருக்கும்.
வாங்கோ.
இனி என்ன வர்றதுக்கு இனி முடிச்சொன்றும் இல்லை. நானும் காலையில வந்து அந்த வெரிகோஸ் பைன் வார அந்த இதையும் அப்படி சொல்லுவார்கள், முடிச்சு முடிச்சா இருக்குது அந்த நரம்புகள் புடைச்சு போயிருக்கிற இல்லை, அதுக்கு சொல்லுவார்கள்.
ஆ. ம்.
மற்ற எல்லா அநேகமான முடிச்சு எல்லாம் வந்து விட்டது. உங்களது முடிச்சு போட்டும் என்று 20 எத்தனை வருடம் என்று சொன்னவர்கள்?
9.
9.
29
ஓஹோ, அப்ப 29 இன்றையோட தொடக்கமா 29 முடிவா?
29 வருடம்.
இன்றைய தொடக்கம்.
தொடக்கம். ஓகே. அது அது இந்த கண்ணை மூடி முடிக்கிறதுக்கு இடையில அடுத்த வருடம் பார்த்தா 30 வருஷம் வந்து.
மங்களகரமாக இருவரும் மகிழ்ச்சியாக இன்று போல் என்றும் வாழ்க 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 வளமுடன் என்று நாமும் நமது குடும்பத்தின் சார்பில் கூறி மறுகிறோம். என்ன உங்களுக்கு என்ன இருமெல்லாம் பிடிச்சிட்டு?
என்னென்றால் கொஞ்ச நாள் கோயில் குளம் முழுகல் வெளியில் திரிஞ்ச எல்லாம் சளி பிடிச்சிட்டு,
ஓ, சளி பிடிச்சிட்டு.
சளி முழுகிறது இப்போ தொடர்ந்து கொஞ்ச நாளாக கோயில், அப்போ வெதர்களும் வெளியில் அப்படி இப்படி பிடிச்சிட்டுது. ம்.
எனக்கு முண்டைக்கு விடிய இருந்தா போல கொஞ்சம் தலையை சுத்து சத்தி ஏதோ ஒரு மாதிரி கிடக்குது, உடம்பு சரியில்லாத மாதிரி சோர்வா கிடக்குது. ரெண்டு தரம் சத்தி எடுத்தேன். சத்தி எடுத்த பிறகு கொஞ்சம் லேசா இருக்குது.
சாப்பாடு ஃபுட் பாய்சனோ?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இது சரி, நேற்று மழையும் சாதவா தூறுனது அந்த ஏதோ தெரியல.
இல்லை இல்லை, இங்கே 2-3 பேர் சொன்னார்கள்
ஆ,
சத்தியண்டு.
சத்தியும் கொஞ்சம் இந்த சளிதான் போயிட்டுது.
ம்.
பிறகு கொஞ்சம் பிளட் ரத்தம் போச்சுது. பிறகு ஓகேயா கிடக்கு. இப்ப மருந்துக்கு இருக்கலாம்.
பித்தமா இருக்கும்.
மருந்து மொண்டு முடிஞ்சுதுன்னுட்டு மருந்துக்கும் போய்
சத்து.
ம்.
கொடிக்குள்ள கதைச்சு போட்டு ஓடி வந்தேன்.
பித்தம் தான் அது. இங்கே 2-3 பேர் சொன்னார்கள் தங்களுக்கும் உடம்பு முடியாமல் இருக்குன்ட்டு.
சரியான இது அப்படியே சாப்பிட்டபடியே ஓட்ஸான் குடிச்சது எல்லாம் வெளியில வந்த பிறகு கொஞ்சம் லேசா இருந்தது. பிறகு சுடு தண்ணிக்குள்ள ஒரு பேக்கெட் சீனியை போட்டுட்டு அடிச்சு போட்டு குடிச்சேன்.
கொஞ்சம் தேசிக்காய் ஊற்றி குடிங்க, நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸ் லெமன் தேசிக்காயம் விட்டு சீனியும் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும்.
தேசி ஆமாம்.
ம்.
நாங்கள் சும்மா பொதுவாக வெறும் தேத்த நீக்குள்ள விட்டு குடிக்கிறோன்னா, இப்ப நான் சும்மா கேஸ் தண்ணி தான் திறந்து வச்சு கிடக்குது. கொஞ்சம் உஷாரா இருக்கணும், படுக்கணும் போல கிடக்குது இல்லாத மாதிரி. இப்ப வேலை
சளிக்கு என்ன செய்யறது? சளிக்கு மிளகும் தேனுமா?
என்னது?
ம்.
சளி போகிறதுக்கு மிளகும் தேனுமா என்ன?
ம்.
நான் சும்மா தேத்த நீக்குல தேனை விட்டு தான் குடிக்கிறேன்.
இல்லை இல்லை, மிளகு நல்லா தட்டி போட்டு தேனும் விட்டு தானே கொஞ்சம் சளியை வெட்டுறேன்னு சொல்லி வேணும்.
கனநாள் இல்லாமல் இருந்தது திருந்தா போல.
வெதர்கள் தான் தெரியல. நான் கொஞ்சம் நேற்றும்
அது இப்ப 2 நாள் கிளைமேட்டும் மாற்றமா இருக்கு.
மாட்டேன்.
கேட்கலவாணி வெயிலா இருந்தா மூச்சு வராத மாதிரி இருக்குது. ஆக வெயில் கூடினோன்னு பிறகு கிளைமேட் மாற ஒரு மாதிரி கிடக்கு.
ஆ ஆ கஷ்டம். நேற்று முழிட்டு இது வெயில் தானே, அப்போ தலையும் வேர்க்கும் மற்ற பறந்து கிடக்குமெண்டு பின்னி விட்டுட்டேன்.
ஓ
அது தண்ணியில் என்னென்ன தெரியல, அது சளியை வச்சுட்டு.
ஆ,
நீர் கோர்த்தா அப்படி வர மாட்டேன். நீர் தலையில நீர் கோர்த்து.
அதான் நான் தலையடிக்க துவங்கிட்டு நேற்று எனக்கு அது.
நேற்றும் தேரா உங்களோட பக்கம்
நேற்று முருகன் தேர், வாரக்கிழமை மகாலட்சுமி தேர், அதோட முடியுதெல்லாம்.
ஆ ஓகே. கோயில் திருவிழா ஒரு மாதிரி முடியுது.
இங்கே நிறைய தானே கொடியேற்றம் சனிக்கிழமை.
நல்லூரும் இந்த கிழமையோ அமளியா இருக்கும். அதோட சரி.
அப்போ எல்லாம் முடிஞ்சு பிறகு விரத காலங்கள், பிறகு தீபாவளி, பிறகு நவராத்திரி, இப்படி என்ன வந்து சேருமோ வேண்டாம்.
ஓ
ஒன்று முடி ஒன்று வர்றது தானே.
ம்.
வாணி, மற்றது நான் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை அதை உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன். என்ன வார வெள்ளிக்கிழமை ஓ அதை மாறி வெள்ளிக்கிழமை என்று சொல்லிட்டேன்.
வியாழக்கிழமையோ?
வியாழக்கிழமை நிகழ்ச்சியை செய்கிறேன்.
சரி, ஒருத்தர் ஞாபகப்படுத்துங்களா? கவிதைக்கு முன்பதாக கேள்வி கண்ணீரை பெற்றுக்கொள்ளும் வியாழக்கிழமை.
ஓகே.
சரி,
ஓ, நான் இந்த பதிவுக்கு போட்டு விட்டு இருக்கிறேன்.
அப்போ வெள்ளிக்கிழமை பன்னிசை நிறைவடைந்தது சொல் விளையாட்டுடன் ரெடியாகுங்கோ விஜயமலர் அவர்களே, வேலைக்கு செய்யலாமா? நன்றி, வணக்கம்.
ஆமா.
நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான முடிச்சு வேறு என்ன முடிச்சு? மூட்டை முடிச்சுகளை கட்டிட்டு போகிறது, முடிச்சு வைக்கிறது.
மூன்று முடிச்சு படத்துக்கு முத்தான முடிச்சு சொன்னார்கள், மூன்று முடிச்சு சொல்ல இல்லையா?
மூணு முடிச்சு சொல்லலை,
முடிச்சோன்னு
மூன்று முடி ரஜினியும் கமல் நடித்தது மூன்று முடிச்சு.
ரஜினின்ற வந்தது. வேற முடிச்சுகள்ல இந்த மூன்று.
அந்த முடிச்சு கைத்து முடிச்சு. மற்றது இந்த இது இருக்குது தானே, வயலை வெட்டிட்டு அந்த வைக்கல் இதெல்லாம் முடிச்சு முடிச்சா கட்டி போடுறது.
தெரியா.
பிறகு கைத்து முடிச்சு நிறைய முடிச்சு தான். முடிச்சுன்னு பார்த்தா நிறைய எல்லாம் முடிச்சு தானே, கட்டுறதெல்லாம் முடிச்சு தானே.
முடிச்சுகள் தானே பேரு.
ஆமா.
முடிச்சுக்கள் இந்த எங்களை புதங்கள்.
அதுலேயும் முடிச்சுலையும்
ஆக்களை முடிச்சு போட்டு வைக்கிறது.
மற்ற முடிச்சிலையும் முடிக்க அந்த கட்டுற விதமும் இருக்குது. சிலர் அந்த சொல்லுவார்கள், இந்த சுருக்கு இழு சுருக்கு போட்டு கட்டான்ட்டு.
சுருக்கு முடிச்சு, சுருக்கு முடிச்சு
இழு சுருக்கண்டா
இப்படி இழுத்து போட்டு உள்ளுக்கு விட்டுட்டு இழுக்கிறது.
போடுவாங்க.
இழுக்கிறது. மற்றது இப்போ பின்னால் நாங்கள் ப்ளவுஸுக்கு கட்டுறது முடிச்சு தானே,
முடிச்சு.
சப்பாத்து கயிறு, சப்பாத்து கயிறு முடிச்சு
அவுக்கிற மாதிரி முடிச்சு போடுங்கன்ட்டு சொல்கிறது.
பொயில சிப்பத்துக்கு இப்படி போட்டுட்டு அந்த முடிச்சு மாதிரி எப்படி போட்டு போட்டுட்டு
பின்னுக்கு
சுருக்கு முடிச்சுன்னு சொல்லுவார்கள்.
அஞ்சு.
அதை சொல்றது சுருக்கு முடிச்சண்டு.
சுருக்கு முடிச்சு. இழு சுருக்கன்னு சொல்வார்கள் அந்த முடிச்ச. ஏண்டா அந்த இழுக்கிற மாதிரி அந்த இப்படி போட்டு அந்த நொப்பை
ஆ, அதான் முடிச்சு
ஆமா
இந்த அரிசி இதெல்லாம் தைச்சிருக்கு மாடி இப்படி இழுத்தோட என்ன முடிச்சு அது அப்படியே வேற நூலா
இழுத்த உடனே கலண்டு ரெண்டக்கண்டு சுருக்கு முடிச்சு.
அப்படி எடுத்து வரோம்.
ஆமா.
இங்கே பேக்குகளையும் ஷாப்பிங் பேக்குகளையும் அது நான் அதில் கொஞ்சம் குறைவு.
பேக்குகள் பேக்குகள்
கட்ட கட்டணம் கட்டுவேன். இங்கே வீட்டுக்காரர் பேசுவார், அவுக்கிற மாதிரி கட்டணுமான்ட்டு. அது அந்த சுருக்கு மாதிரி போட்டு கட்டினா தான் அது இத்தனை.
ஓ,
நான் அப்படியே கட்ட கட்டின கட்டினப்போ கடைசி அப்படி
நானும்
கவுண்டேக்கெல்லாம்
பிச்சை எடுக்கிறது,
சில நேரம் கட்டுவேன், பிறகு கத்திரிக்கோளால வெட்டு.
வெட்டுறது.
அதானே, அது கூடாது. அந்த பாவாடைக்கு நாங்க சாரி உடுத்தும் போது பாவாடைக்கெல்லாம் அந்த சுருக்கு முடிச்சு தான் போடணும்.
நான் கலட்டக்கூடியா தான் கட்டுறவன்.
அப்பதான் டக்காண்டு இழுத்து கலட்டி போட்டு கலட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கலட்ட ஈஸியாக இருக்கும். ஆமாம். சுருக்கு முடிச்சு, சுருக்கு முடிச்சு சாரி கட்டும் பொழுது அதில் ஒரு முடிச்சு போட்டு தான் செருகிறது.
மற்ற முடிச்சு போட்டா வெட்டத்தான் வேணும் சொல்லி சொன்ன மாதிரி.
முந்தின காலத்துல எல்லாரும் முடிச்சு போட்டு தான் கட்டுனாங்களா?
அதான்
அம்மா அக்கா எல்லாம் அப்படித்தான் போட்டு கட்டுறவை.
என்ன
முடிச்சு போட்டு தான்.
அந்த முடிச்சு போட்டு தான் இந்த சாரி கட்டுவேன்.
இல்லை இப்போவும் தானே?
இப்போ இல்லை கட்டு
நானும் இப்பொழுது முடிச்சு போட்டு தான் வச்சிருக்கேன். எல்லா சாரிக்கும் எனக்கு முடிச்சு போட்டு தான் வைக்கிறது. ஏன்டா அப்ப அதுக்கு பாவாடையை விட்டு கலராதுன்ற மாதிரி அது ஒரு அப்படி ஒரு நம்பிக்கை.
இல்லை இல்லை இல்லை, அப்படி தான் நான் கட்டுறது. நீங்கள் என்ன சும்மா செருகிறதா?
நாங்களும் கட்டுறது முடிச்சு போட்டு தான் கட்டுறது.
தான் சும்மா இருந்தேன்.
ஓ, நான் முடிச்சு போட்டு தான் செருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நானும் முடிச்சு போட்டு தான் பாவாடை அந்த இதுக்குள்ள சொருகி போட்டு.
வணக்கம். முடிச்சு போட என்னடா மடிச்சு வைப்பீங்க சாரிங்க?
அது மடி ஒரு பக்கம் தான் அதுல இருக்கு.
அது உறவுகளுக்குள்ளே போட்டுட்டீங்க. இப்போ என்னத்தை காட்டி கொண்டு இருக்கிறீங்க?
நான் சரியா
நான் போட இல்லையே, என்ன தெரியாது.
உறவுகளுக்குள்ள பார்க்கல நீங்கள் உறவுகள் அதுக்குள்ளே நேற்றே போட்டால் லோஜினி.
இல்ல இல்ல, என்ன பாக்க.
அப்போ தெரியல யார் போட்டிருக்கு கிடக்கு படம் கிடக்கு போட்டிருந்தார்கள்.
தெரியல.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஓ ராஜினி அக்கா.
இல்ல, அந்த முடிச்சு போட்டுட்டு வைக்கிறேன்னு சொன்னா முடிச்சு போட்டா என்னன்னு சாரியை வடிவா மடிச்சு வைக்கிறது.
அது ஒரு தொங்கல்ல தான் இருக்கு முடிச்சு, உள்பக்கத்துல தொங்கல்ல தான் இருக்கும். அது
இருந்தாலும் அது பொம்மி கொண்டு இல்லை நிற்கும். ஒன்றுக்கு மேல ஒரு சாரி வச்சா
அதே அவ்வளத்துக்கு பெண்ணா பெரிய பந்து போலியா முடிச்சு போடுறீங்க? ஒரு சின்ன முடி
இல்ல, சின்ன முடிச்சுட்டாலும் அது பொம்மி தான் நிற்கும்.
நானும் போடுறேன், அது தள்ளி தள்ளி கொண்டு இருக்கு.
ஏன்னா நானும் அதுக்காக தான் நான் போடுறேன். இல்ல, சில அதிகமா முடிச்சு போட்டு இப்ப செய்ய செய்ய எல்லாம் கலர் ஆகும்.
இல்லை இல்லை, முடிச்சா போட்டு கட்டுங்க. அப்புறம் நீங்கள் மடித்து வைக்கக்கூட வைக்க வேண்டியது தானே. அது பெரிய பெரிய
தானே.
நான் முடிச்சு போட்டா கலர் ஆகும்.
பிரச்சனை இல்லை தானே.
ஒரு சின்ன முடிச்சு போட்டா
நானாக குட்டி இதை போட்டுனீங்கன்னா மடித்து வைக்க தெரியாது. ஏன்னா அவ்வளோ பெருசாக போடுறீங்கல்ல தானே.
ஏன் பந்து போல தள்ளிக்கிட்டு இருக்கு தெரியும்.
சில பேர் பெருசு, சில பேர் பெருசா தான் போடுற.
நானும் மணியம்மா அப்படி தான் வைக்கிறேன். நான் முடிச்சு போட்டுட்டு.
எங்கட அக்கா, எங்களோட அக்கா எல்லாம் சரியா பெருசா போடுவா முந்தி.
இல்லை இல்லை, கட்டைக்க சரி, மடிக்கிறதும் அது பெரிய பிரச்சனை இல்லை.
அது என்ன தெரியும்?
அப்படியே நீங்கள் மடித்து வச்சு போட்டு வச்சிங்கண்டா சரிதான்.
அப்படியே மடிக்கலாம். அது ரெண்டு பக்கமும் தொங்கல் தானே மடிக்க.
என்னோட அவசரத்துக்கு சில நேரம் ஒரே அந்தரமாக போயிடும்.
அம்மா
அது முடிச்சிருந்தா ஈஸி. சரி,
பழைய ஆக்கள் எல்லாம் அப்படித்தான். அம்மா அப்படித்தான் முடிச்சு போட்டு தான் கட்டுவா.
இறுதியெல்லாம் கலட்டிடலாம்.
நான் கட்டுறேன்.
நீங்கள் அம்மாவை சொல்கிறீங்க, நாங்கள் இப்போ அப்படி தான் கட்டுறோம். முடிச்சு போட்டு தான் கட்டுறது.
ம்.
நான் முடிச்சு போட்டு தான் கட்டுறேன். நான்
எங்கட அம்மா ஒரு நாளும் முடிச்சு போடல. அதே மாதிரி நானும் அப்படியே போடுறேன் விட்டுட்டேன். அந்த சாரி கதை அப்படி நீங்க வாங்க.
கொய்யம் விட்டு உடுத்து நான் முந்தானே முந்தானே கொய்யம்
இப்போ அது எங்கட அம்மா.
வாணி எஸ்டிடி குரூப்ல தான் வந்திருக்கோம் படம்.
விட்டு உடுத்து.
இருக்கலாம்.
ஆ சரி சரி.
ஏதோ ஒன்றுக்குள்ளே பார்த்தேன் நேற்று, தெரியல.
சரி, இதுல இல்ல, மற்றதுல இல்ல.
அதில் அப்போ எஸ்டேட்டுக்குள்ளே பிள்ளைகள் தானே அதை போட்டிருக்கிறார்கள் போல.
ஆமா, ஓகே.
ஆ லோஜினி அப்போ சின்னவர் வளர்ந்துட்டார் என்ன?
ம். அவர் வந்துட்டு என்னட்டே இருந்துட்டார் வாணி, போக மாட்டேன்னு.
மூன்றாவது. ஓ
ஓ பேச சேர்ந்துட்டேன், நான் சேர்ந்திருந்தேன்.
இதே மாதிரி தான் அன்றைய கோயிலில் அந்த பிள்ளையே தெரியும் தாயை கணவர் சமாரையும் கண்டு அப்போ கல்யாணம் முடிச்சிட்டார். சின்ன குழந்தையோட வந்திருந்தார், 1.5 வயசு அவருக்கு, சின்ன குட்டி. அப்போ நான் காணவே இல்லை. அம்மாவையும் காணல, பிள்ளையும் காணல. கோயிலுக்கு போயிட்டு தாண்டா வார வழியில் வந்தார்கள். அப்போ கையை நீட்ட உடனே வந்துட்டார். அவர் என்ன என்ன முற்புறப்ப தெரியுமோ எனக்கு தெரியாது. என்ன நான் பழகுற மாதிரி வந்துட்டு இருந்துட்டார் தோட்டில். அதுக்கு பிறகு தடாகவே கூப்பிடுது இப்படி இப்படி என்றார். அப்பா கூப்பிட்டு அப்பா சொன்னாட்டே நான் தான் உன் அப்பன் பாடா இப்படி என்றார்.
ஆ
தமிழ மாட்டாராம். அப்புறம் தாயும் சொன்ன என்ன உங்களுக்கு அவனுக்கு தெரியாது என்ன உங்களோட ஒட்டி கொண்டிருக்கிறான்.
ஆ
கடைசியாக போஸ்ட் பண்ணி தான் கொடுத்துட்டு வந்தேன். அப்பா அம்மாட்ட போகட்டு.
கத்தி கத்தி கொண்டு தான் நாங்க வரையக்குள்ள கொஞ்சம் கத்தி கத்தி கொண்டு வந்தவர் என்று சொன்னவர். இப்போதாண்டு இங்க வந்து கையோட ஒரு 5 நிமிஷம் இல்லை, நான் தூக்கி போய் தான் நித்திரியா போயிட்டேன்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ அது சில பிள்ளைகள் போகுங்கல்ல, இல்லாட்டி சில பிள்ளை போகவே போகாதுகள். ஆனால் இவர் அப்படி சூஸ் பண்ண மாதிரியே நான் நின்ட்டார்.
பிறகு வந்து சாப்பாடு தீத்த தீத்த கொஞ்சம் தாண்ட நான் என்ன செய்ய, வெறும் சோறை நைச்சு போட்டு வைக்க அதை சாப்பிடுறேன்.
சாப்பிட்றாரா?
அவன் மாவு அந்த அவற்றை பிள்ளைண்ட கொடுக்குற அதுகள் எல்லாம் வேண்டாம்.
ஒரு இதான்றதும் துப்பி துப்பி வெறும் சோறு இதாண்டா அது சும்மா சாப்பிடுற.
ம். வந்து போனார்கள். இப்போ சனிக்கிழமை வந்தார்கள்.
நேற்று
ஆ, ஞாயிற்றுக்கிழமை. Okay okay.
சனிக்கிழமை முதல் வாரன்ற அப்புறம் கடற்கரையை போனா போல லேட்டா போயிட்டு வந்துட்டு நேற்று
வணக்கம் வாணிமோகன். வணக்கம் வாணிமோகன்.
வாங்கோ.
அவதான் கடற்கரைக்கும் போயிருக்கிறார்.
சரோஜினி அக்கா, நான் நினைக்கிறேன் நான் அங்க நீ கேட்க சொல்லியிருந்த 17ஆம் தேதி தன் இலங்கைக்கு போறேன். அப்ப அதான் வரையில்லை போல.
இப்போ தானே வந்த வேலங்கள் இருந்து திரும்ப போயிட்டா?
போன வருஷம் போனா மகள் கூட்டி கொண்டு போனா.
இல்லையே, போன வருஷமா போனவ இப்போவா? இல்லை இல்லை, இந்த வருஷம்
இல்ல இல்ல, போன வருஷம்.
மகளோட போனேன்னு சொன்னீங்க.
ஓ ஓ மகளோட போனவா நான் நினைக்கிறேன் போன வருஷம்.
எனக்கு
டிசம்பரோ அப்படி மட்டும் போனோம்.
இல்லாட்டி
எனக்கு அது ஜனவரி பிப்ரவரி போன மாதிரி கிடந்தது இல்லையா?
என்ன தெரியல என்ன இவ இப்ப போயின மகன் அவ போயினம் அப்ப போயினம்
ம் ம் ம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க பத்மினி?
<laughs> இருக்கிற.
கடற்கரையில குளிக்க இல்லையே, கடற்கரையில நிக்கிறீங்க.
இல்ல கொண்டை காட்டினவ எங்கட ஆசைமான்ற சின்னமான்ற பிள்ளையர்
நேரா கவனிங்க
கடற்கரையை கொண்டு
நயகரா அதுக்கு கனதரம் போட்டம் எங்கட இதுல இருந்து சரியான தூரம் அங்க போவேன், நீ போக மாட்டான். என்ன என்ன பார்த்ததையே பாக்குறதுல என்ன இது?
அதுதான் ஒரு தரம் பார்த்தா காணும்.
டவரை பார்க்கலாம்.
ஒரு நான் 2-3 தரம் பார்த்துட்டேன்.
அதான்
போன வருஷம் வரைக்கும் அண்ணாவை நின்றவே அப்ப அவையில கூட்டிக் கொண்டு போய்க்க போனது.
ம்.
அப்ப எனக்கு அதுல என்ன தண்ணி அதுல இருந்து பார்க்க தண்ணி தெறிக்குது. போய் அதுல ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்துட்டா முள்ளுக்குள்ள.
சாப்பிட்டுட்டு அதில் வேற அதுதான்.
இல்லை, இன்னொன்று சின்ன ஐலண்ட் மாதிரி இருக்குல்ல, போட்டில் போயிட்டு அந்த ஐலண்ட் மாதிரி ஒன்று.
ம்.
அதுக்குள்ள வாணிமோகன் கியூல நின்று அவைன்ற ட்ரெஸ்ஸுகள் போட்டுக்கொண்டு அந்த ரெயின் கோட்டுகள் அதுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு தான் போகணும்.
போகணும்.
யார் விடிய படம் போய் கியூல நிக்கிறது
எங்க?
நயாகரா ஃபால்ஸ்ல.
இல்லை, நான் சொல்கிற ஐலண்டு மாதிரி ஒரு தீவு இருக்கு அங்கால.
ஆ
அதில் ஒரு போட்டில் போயிட்டு நாங்கள் போனோம். போயிட்டு அதை மற்ற பக்கம் இதாண்டு இருந்து சாப்பிட்டுட்டு.
நல்ல மியூசியம் ஒன்று இருக்கும்.
ஆ,
மியூசியம் ஒன்று இருக்கு வாணி, என்ன வடிவான மியூசியம். மீன்கள் எல்லாம் எல்லா ம்.
இடங்கள் இருக்குது நிறைய கனடாவில்.
இந்த கல்லுகள் இருக்கும், இந்த பிரத்தன கற்கள், வைர கல்லுகள், அந்த கல்கள் எல்லாம் மியூசியம் பார்க்கலாம் வடிவா.
தேடி போனால் கிடைக்கும். ம்.
மற்ற அந்த டவர் பார்க்கலாம், உள்ளுக்குள்ள ஏறி பார்த்து எல்லா இடம் மேலே இருந்து பார்க்கலாம்.
ஆ
டவர் கண்ணாடியில பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
நல்ல இடங்கள் இருக்கு பார்க்கறது.
ஆ
ஆம், ரஜினி அக்கா.
அந்த டவர்ல ஏறி ஆக மேல போனா அப்புறம் மேல கண்ணாடி தானே. அப்படியே காலை நீட்டி ரெண்டு பேரும் அங்காலையும் இங்காலையும் தலைவையில கையை வச்சு கொண்டு படுத்து கிடந்து கொண்டு பார்த்தா அந்த கீழே அப்படியே தெரியும் அந்த இதால.
பயமா கிடக்கும் பார்க்க.
ஓகே.
கீழே தெரியும். நான் கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் ரெண்டு பேரையும் என்னையும் வர்ற அக்காவையும் இழுத்து கொண்டு போனது. கண்ணை மூடுங்கோ, நீங்கள் காசு கொடுத்து வச்சபடி இதுக்கு அந்த இதுக்குள்ள டிஎன்டவன்
எங்க நகரா ஃபால்ஸ்லயா?
டவர்.
இல்ல.
தீயண்டவரா?
சிஎன்டவன். ம்.
நான் அது இங்க கனடாவிலையா?
ஓ,
ம்.
நான் பார்க்கல என்ன.
அதானே பிரபல்யமான இடம். இங்கெல்லாம் நம்ம மாதிரி அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ம்.
ஃப்ரெண்டும் தான். அப்ப அவ சொன்னா நானும் நீரும் இப்படி செய்வோம்னு சொல்லி அவ வில்லங்கத்துக்கு கூட்டிக்கொண்டு போனது. நான் எனக்கு ஒரு நாளும் தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் தான் போனேன்.
அப்படியெல்லாம் கட்டியிருக்கிறார்கள் என்ன?
ம்.
அப்படியே அந்த வெளியில் இருக்கிற கோபுரம் இங்கே தெரியுது அந்த உள்ளே இருக்கிற மாதிரி.
இங்க இருந்து அதே மாதிரி தான் மணி குயிந்தான்னு சொல்லி நெடுந்தியில போர்த்துகீசர் கட்டி வச்சிருந்தவை கட்டினவைகள்.
ம்.
அது அந்த விளக்கு தெரியும். அந்த கீழே வச்சு விளக்கு கொளுத்துனா மேலே சரியான கோபுரம். அதில் அந்த கப்பல்கள் வர்றதுக்கு அந்த ம் வெளிச்ச
அதில் தெரியும்.
ம்.
விடன்னு சொல்லி அது அவங்க கட்டினதான் அது ஒரு அதிசயமாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த பிளான்ல இவியல் செய்திருக்கிறேன். அது வித்தியாசமாக செய்திருக்கிறேன்.
ம்.
இந்த நேரம் சீமிந்தாலவை கட்டி இருக்கிறேன். இவியல் கண்ணாடிகள் அதுவால் பாவிச்சு கட்டி இருக்கிறேன். நல்லா இருக்குது நவீன முறைப்படி.
சரியா, நன்றி. முடிச்சு நிறைவுக்கு வருகின்றது. தினக்கவியை தாங்கோ.
போட்டிருக்கிறேன் நான் தினக்கவி.
நீங்களும் சிவதர்சினி அவர்களும் போட்டுக்கிறார்கள், எடுத்துக்கொள்கின்றேன்.